சற்று முன் இடைத்தேர்தலில் மண்ணை கவ்விய பாஜக, கவிழ்ந்தது modi ஆட்சி, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது கடந்த சில ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் நடைபெற்ற பல்வேறு மாநில சட்டமன்ற தேர்தல்களில் பல இடங்களில் பாஜக அதிக இடங்களை பெறுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதே நேரம் அந்த மாநிலங்களில் நடைபெறும் இடைத்தேர்தலில் பாஜக தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருவதும் வழக்கமாக இருந்துள்ளது. அந்த வகையில் சமீபத்தில் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் ஏராளமான இடங்களில் தேர்தல் ஆணையத்தின் துணையுடன் பாஜக தேர்தலில் முறைகேடு செய்து வெற்றி பெற்றதை congress மூத்த தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்தினார். இது இந்திய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இந்த நிலையில்தான் நான்கு மாநிலங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வியை சந்தித்துள்ளது. அந்த கட்சி தொண்டர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. குஜராத், கேரளா, மேற்கு வங்கம் மற்றும் பஞ்சாப் ஆகிய நான்கு மாநிலங்களில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதேபோல் இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்ட நிலையில் குஜராத்தில் உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றுள்ளது. அதே குஜராத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் பாஜக தோல்வியை சந்தித்த நிலையில்தான் பிற மாநிலங்களிலும் பாஜக குறைவான வாக்குகள் பெற்று தோல்வியை சந்தித்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சி இரண்டு இடங்களிலும் congress, திரிணாமுல் congress ஆகிய கட்சிகள் தலா ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றுள்ளன. குறிப்பாக பஞ்சாப் மாநிலம் லூதியானா தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பு வகித்து வந்த ஆம் ஆத்மி எம்எல்ஏ குர்பிரீத் சிங் கோகி மறைந்ததை அடுத்து அந்த தொகுதி காலியானது. அதேபோல் மேற்கு வங்க மாநிலம் காளிகஞ்ச் பகுதியின் திரிணாமுல் congress எம்எல்ஏ நசீருதீன் அகமது உயிரிழந்தார். மேலும் குஜராத் மாநிலத்தின் காடி தொகுதி பாஜக எம்எல்ஏ கர்சான்பாய் சோலங்கி உயிரிழந்ததால் அந்த தொகுதியும் காலியானது. அதற்கு பிறகு குஜராத் மாநிலத்தில் உள்ள மற்றொரு தொகுதியான விசாவத் தொகுதியின் ஆம் ஆத்மி எம்எல்ஏ பயானி பூபேந்திர பாய் தனது பதவியை ராஜினாமா செய்து பாஜகவில் இணைந்தார். இதனால் அந்த தொகுதியும் காலியானது. கேரள மாநிலம் நிலாம்பூர் தொகுதியில் இடதுசாரி ஆதரவுடன் வெற்றி பெற்ற பி வி அன்வர் தனது பதவியை ராஜினாமா செய்து காங்கிரஸில் இணைந்தார். இதனால் அந்த தொகுதியும் காலியானது. மேலும் இந்த நான்கு மாநிலங்களில் உள்ள ஐந்து காலியான சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஜூன் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதன்படி அந்தந்த தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்து பாஜக, congress, ஆம் ஆத்மி உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் தீவிர தேர்தல் பரப்புரையிலும் ஈடுபட்டு வந்தார்கள். இதற்கான தேர்தல் பிரச்சாரம் கடந்த பதினேழாம் தேதி முடிவடைந்து அதனைத் தொடர்ந்து ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வாக்குப்பதிவு நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில்தான் ஐந்து தொகுதிகளில் நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்ணப்பட்டது. கேரளாவில் உள்ள நிலாம்பூர் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் தலைமையிலான இடதுசாரி வேட்பாளர் எம் சுவராஜை தோற்கடித்து பதினோராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் congress தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி வேட்பாளர் ஆர்யாதன் சவுகத் வெற்றி பெற்றுள்ளார். அதேபோல் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள லூதியானா மேற்கு தொகுதியில் பாஜக வேட்பாளர் ஜீவன் குப்தாவை தோற்கடித்து ஆம் ஆத்மி வேட்பாளர் சஞ்சீவ் அரோரா வெற்றி பெற்றுள்ளார்.
குஜராத்தின் விசாவத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் கிரித் படேலை எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து ஆம் ஆத்மி வேட்பாளர் கோபால் இத்தாலியா அபார வெற்றி பெற்றுள்ளார். குஜராத்தின் மற்றொரு தொகுதியான காடி தொகுதியில் congress வேட்பாளரை தோற்கடித்து பாஜக வேட்பாளர் ராஜேந்திர சாவ்டா முப்பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். மேற்கு வங்கத்தின் காளிகஞ்ச் தொகுதியில் ஆளும் திரிணாமுல் congress வேட்பாளர் அலிபா அகமது ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளார். மேலும் ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியில் இருந்தாலும் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் நடந்த இடைத்தேர்தலில் பாஜக ஒரு இடத்தை மட்டுமே கைப்பற்றியிருப்பது அந்த கட்சிக்கு சரிவை ஏற்படுத்தி உள்ளது. இதில் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேற்கு வங்கம் மற்றும் கேரளா ஆகிய இரண்டு மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள சூழ்நிலையில் இரண்டு மாநிலத்தில் நடந்த இடைத்தேர்தலிலும் பாஜக மண்ணை கவ்வி இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த இடைத்தேர்தலின் முடிவுகள் வரும் சட்டமன்ற தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில்தான் மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கும் போதே இடைத்தேர்தலில் மோசமான தோல்வியை பாஜக பெற்றிருப்பதால் பாஜக ஆட்சி கவிழும் சூழல் இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் முன்கூட்டியே பாஜக அரசு கவிழ்க்கப்படும், பிரதமர் modi பதவி விலகுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, இடைத்தேர்தலில் மண்ணை கவ்விய பாஜக பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.